சிம்மம் சிம்மராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு இன்னும் ஒரு ஒரு மாசத்துல மே மாதம் பதினான்காம் தேதி அப்படியே வந்து இதில் வந்துடுறார். இதில் வந்துடுறாரு, பதினோராம் இடத்துல வந்துடுறார். இது ஒரு பெரிய பாதுகாப்பு உங்களுக்கு. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி முதல் நாற்பது நாட்களுக்கு அஷ்டமச்சனி என்கின்ற அமைப்பு, ஏதாவது ஒரு குழ குழப்பமான ஒரு மனநிலைமை, ஏதாவது ஒண்ணுல தவறான ஒரு முடிவு எடுத்துடுறது. எட்டுல சனி இருக்கிறது ஒரு நாற்பது நாளைக்கு வீரியமாக செயல்படத்தான் செய்யும். சமீபத்திய சனிப்பெயர்ச்சியின் மூலமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அட்டமத்து சனி என்கின்ற ஒரு சாதகமற்ற தன்மைகள் ஆரம்பித்திருக்கின்றன. பொதுவாகவே ஜென்மச்சனியும் அஷ்டமச்சனியும் ஏதாவது ஒரு குழப்பங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். தயக்கம், நஷ்டம், பொருள் விரயம், கஷ்டம், நஷ்டம் போன்றவைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். ஆனால் நான் சனிப்பெயர்ச்சியிலேயே துல்லியமாக சொல்லியிருக்கிறேன். அதாவது கோச்சார வேதை அமைப்புகளையும் பார்த்து கேட்டு தான் கொஞ்சம் பலன் தரணும். எதையும் கொஞ்சம் மேலோட்டமாக சொல்லாமல் நுணுக்கமாக சொல்லக்கூடிய ஜோதிடனாகிய நான் ஒன்றரை ஆண்டு காலத்திற்கு கோச்சார வேதையின் காரணமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி கெடுதல்களை தராதுன்றதை சொல்லியிருக்கிறேன். ஆனா இந்த கோச்சார வேதை உங்களுக்கு மே மாதம் பதினெட்டாம் தேதி தான் ஆரம்பிக்குது. ஆக இந்த தமிழ் புத்தாண்டுடைய முதல் ஒரு முப்பத்தி ஐந்து நாட்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்ன கவனமாக இருக்கணும்? பணத்தை கணத்தை யாரும் ஏமாத்திராம கவனமாக இருக்கணும். பெரிய அகலக்கால் வச்சிடாதீங்க, இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, மாமன் மச்சான் போன்றவைகளை நம்பி விடாதீர்கள். உங்களால் முடிகிறத மட்டும் உங்களுக்கு, அதாவது மற்றவர்களை நம்பி செய்யக்கூடிய எந்த வேலையும் இந்த தமிழ் புத்தாண்டுல முதல் நாற்பது நாள் முப்பத்தி ஐந்து நாட்களுக்கு எந்த விதத்திலும் கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்கள் செய்யக்கூடாது. அதே நேரத்தில் ஒரு பெரிய பாதுகாப்பாக பணத்தை இழந்தாலும் திரும்ப பணத்தை சம்பாதிப்பதற்கான அமைப்பாக பதினோராம் இடத்துல குரு பகவான் வருகிறார். பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மூணு அஞ்சு ஏழு பார்ப்பார் அப்படின்னு என்பதனால கண்டிப்பாக முயற்சிகள் நல்ல விதமாகவே பலன் அளிக்கும். ஆனால் அஷ்டமச்சனியில கிடைக்கக்கூடிய ஒன்றில் ஒரு இக்கண்ணா இருக்கும்னு அடிக்கடி சொல்லுவேன். திருமணம் கொஞ்சம் தாமதமாகும். குறிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டுல மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய சொந்த நட்சத்திரத்திலேயே அஷ்டமச்சனி ஆரம்பத்தில் போகும் அப்படிங்கிறதுனால மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லாருக்கும் ஆரம்பத்திலேயே அவர் வந்து அந்த பாதிப்புகளை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். முதல் பதிமூன்று மாதங்களுக்குள்ளேயே அந்த பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஆக உங்களுடைய சொந்த நட்சத்திரத்தில் முதல் பதிமூன்று மாதங்களுக்கு அவர் பலன்களை கடுமையான அமைப்புல தருவார்ன்றதுனால திருமணம், காதல் போன்ற விஷயங்கள்ல கொஞ்சம் உங்களுடைய சக்தி அமைப்புகளை கொஞ்சம் விரயம் பண்ணாதீங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஆணை பெண்ணு நம்புவது, பெண்ணை ஆண் நம்புவது போன்ற அமைப்புகள் இங்கே கை கொடுக்காது. யாரையும் நம்பி செயல்பட முடியாது. பேராசை பெருநஷ்டம் என்கின்ற அமைப்பு முதல் நாற்பது நாட்களுக்கு இருக்கும். அதற்கு பிறகு படிப்படியாக அப்படியே விலகும். அரசனை நம்பி புருஷனை கைவிடுறதுன்ற சில விஷயங்களை சொல்லுவேன், அதுவும் இப்போது கை கொடுக்காது. ஆனால் கோச்சார வேதை என்கின்ற அமைப்பு நாற்பது நாட்களுக்கு பிறகு செயல்படும் என்பதால் பெரிய அளவில் கஷ்ட நஷ்டங்கள் கண்டிப்பாக வந்துடாது. கடன் போன்ற நோய் போன்ற தொல்லைகள் கிட்ட அணுகாத வண்ணம் பரம்பொருள் சிம்மராசிக்காரர்களை பாதுகாக்கிறது கோச்சார வேதை என்கின்ற அமைப்பின் அடிப்படையில பெரிய நஷ்டங்கள் கஷ்டங்கள் எதுவும் இல்லாத ஒரு சாதாரண தமிழ் புத்தாண்டாகவே அமைந்திருக்கிறது. தமிழ் புத்தாண்டு அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல.